இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாண்டூர் பிரிவில். ஸோ கீழேயும் ரோடு, மேலேயும் ரோடு, சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா 16 சென்ட் வந்து இடம் இருக்குது.
பிளான் தெரியும். அதுவும்
ஒரு சென்ட் வந்து 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க வேல்யூ.
அதுக்கு டைம் பர்ச்சேஸ் போகிறது.
ஸோ சமமாக இருக்குது பாருங்கள், இடம் நிரவி இருக்காங்க. அப்படியே இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாசிலாரி வியூ தெரியும் உங்களுக்கு. லாங்கில் லாஸ்ட்டில் தெரியும், ஏரோ மார்க் போட்டு காமிக்கிறேன்.
இது
ஸோ லைட்டாக ஒயிட் மார்க் தெரியுது பாருங்க, மாசிலாரி வியூ.
1,00,000 சொல்கிறாங்க. அது வந்து ஒரு 1.10க்கு பேசலாம். அது நான் 90 ரூபாய்க்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
அப்படியா?
இப்போ இதுக்கு கம்மா எங்கேருந்து வருது? அங்கேருந்து கொண்டு வந்துக்கலாமா?
ஆ, கம்பத்தை பாரு, இங்கே முன்னாடி பாரு, வேலிக்கு முன்னாடி அந்த வீடு தெரியுதா?
கீழே இருக்கா? ஓ ஆமாம், அங்கே இருக்கா?
ஒரு கம்பம் தான்.
ஒரு கம்பம் போட்டு லைன் கொண்டு வந்துடலாம்.
ஆமாம், அந்த வியூ காமிச்சிக்கோ, அது மாசிலா வியூ காமிச்சிக்கோ.
அது மாசிலாரி காமிச்சிட்டேன்.
இது பிளாண்டூர் பிரிவு தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் 16 சென்ட்ஸ். ஓகே, இதுதான் வந்து வியூ உங்களுக்கு இருக்கும். அப்படியே ரோடு பக்கத்துலேயே இருக்குது. ஃப்ரீயே போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்காது.
இங்கேருந்து கோயில் எவ்வளோ, எத்தனை கிலோமீட்டர் வரும்?
கரெக்டாக இங்கேருந்து கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்ரு.
6.
பெரியசாமி கோயில் 3 கிலோமீட்ரு,
பெரியசாமி கோயில் வந்து 3 கிலோமீட்டர், ஈஸ்வரன் கோயில் வந்து 6 கிலோமீட்டரா?
6 கிலோமீட்ரு. நான் எட்டுக்கையம் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்ரு.
4 கிலோமீட்டர். இப்போ நம்ம இந்த ரோடு உங்களுக்கு ஒன்று காமிச்சிருக்கேன் இல்லையா? இந்த ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் ஒரு பெரிய டேம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டேம்லாம் வந்து கட்டி முடிச்சிட்டாங்கன்னா அது பெரிய கமர்ஷியல் பிளேஸ் ஆகிடும். இந்த பிளேஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட் இடமா இருக்கும். இன் ஃபியூச்சர் வந்து கடைகள் வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான இடமா இருக்கும். இது பக்கத்தில் ரெசார்ட்டும் வரப்போகுது.